இது twenty six February two thousand twenty Nancy Demas வாகமூத்தின் seeking him ப்ரோக்ராம்லேருந்து எடுக்கப்பட்டது. மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நான் என்ன எனக்கு அப்படின்றத குறித்து பார்ப்போம். ஒருத்தர் சொல்கிறாரு, பெரும்பாலான மக்களுக்கு இந்த அகில உலகத்துலேயும் மிகப்பெரிய நபர் யார் அப்படின்னு கேட்டால் அவங்க தானா. அவங்க வாழ்க்கையில் நான் அப்படின்ற வார்த்தை தான் மிகவும் முக்கியமானது. அந்த நான் என்ற வார்த்தையில் முடிவற்ற வேறுபாடுனால ஆனதான் அவங்க வாழ்க்கை அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இப்போமோ நம்ம எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வாழ்க்கையில் இது என்னை பாதிக்குமா, இது என்னை சந்தோஷப்படுத்துமா, இது எதுக்கு எனக்கு இப்படி நேர்ந்துச்சு அப்படின்னு நம்ம சுய சுயநலமாக யோசிக்கிறோமா? யோசிச்சு பார்ப்போம். அப்போது அப்படி நம்ம யோசிச்சோன்னா நாம் நம்முடைய சொந்த அகில உலகத்துக்கும் நான் தான் முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம உலகத்துக்கு மாத்திரம் இல்லாமல் மற்ற எல்லா மக்களுடைய அகில உலகத்துக்கும் மற்றும் தேவனுடைய அகில உலகத்துக்கும் நான் தான் முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். அதை குறித்து நம்ம வேத புஸ்தகத்தை பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எழுதின கொலோசையர் ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பார்ப்போம். அதில் என்ன போட்டிருக்கு? ஏனென்றால் அவருக்குள் எல்லாம் படைக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான எல்லா பொருட்களும், அப்போ எல்லாமே படைச்சது அவர்தான். அப்புறம் எல்லாமே அவரை கொண்டு தான் படைக்கப்பட்டது, எல்லாமே அவருக்கென்று தான் படைக்கப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் என்ன பார்க்குறோம்? சிங்காசனங்கள் ஆனாலும் கர்த்தத்துவங்கள் ஆனாலும், கர்த்தத்துவங்கள் அப்படின்னா இங்கிலீஷ் பைபிளில் இஎஸ்வியில் டொமினியன் போட்டிருக்கு, அதாவது ராஜ்யங்கள், ராஜ்யங்கள் ஆனாலும் அரசாங்க ஆட்சி புரிவோர்கள் ஆனாலும் அதிகாரங்கள் ஆனாலும் எல்லாம் அவரை கொண்டும் அவருக்கென்றும் படைக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போது என்ன நம்மளுக்கு புரியுது? நாம் வந்து முக்கியம் கிடையாது இந்த வாழ்க்கையில். ஏன்னா எல்லாமே அவரால் படைக்கப்பட்டது, அவரை கொண்டு படைக்கப்பட்டது, அவருக்கென்று படைக்கப்பட்டது. அதனால அவர் தான் முக்கியம். தேவன் நமக்காக வாழலை, நாம் அவருக்காக தான் வாழ்கிறோம் அப்படின்னு புரியுது, அப்படி தானே? இப்போமும் எந்த காரியத்துலையாவது இன்னைக்கு நான் என்ன எனக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சிருந்தோம் அப்படின்னா நம்முடைய கவனத்தை அகில உலகத்தையும் படைத்த தேவன்கிட்ட திருப்புவோம், சரியா? ஒரு ஜ சின்ன ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, அகில உலகத்தையும் படைத்த தேவனே, ஒப்பு உயர்வற்றவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. நாங்கள் காண்கிற யாவும் காணாத காரியங்களும் உம்மை கொண்டும் உமக்கு என்றும் படைக்கப்பட்டு உமக்குள் அது எல்லாமே நிலைத்து நிற்கிறது ஐயா. அதுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அதனால் எங்கள் வாழ்க்கையில் நான், என்ன, எனக்கு அப்படின்னு நாங்கள் எப்போ பார்த்தாலும் யோசிக்காமல் எங்கள் கவனத்தை உங்கள்கிட்ட செலுத்தி எங்களுடைய அகில உலகத்துலேயும் நீரே ராஜாவாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதுக்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்க. இந்த மாதிரியான நான்சியின் மெசேஜஸை இங்கிலீஷில் revive our hearts dot com அப்படின்ற வெப்சைட்டில் கேட்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.